Welcome to our channel. இன்றைக்கி நம்ம பாத்திங் பவுடருங்க, அதாவது குளியல் பவுடர் தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இருந்தே ஹோம்மேட் குளியல் பவுடர் எப்படி இந்த வெயில் காலம் வர ஆரம்பிச்சிருச்சு, நமக்கு வேர்வை ஸ்மெல்லேருந்தும் ஸ்கின் அலர்ஜிலேருந்தும் நம்மளை சேவ் பண்ணிக்கிறதுக்கு எப்படி பாத்திங் பவுடர் வீட்டிலேயே தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் கஸ்தூரி மஞ்சள் 200 கிராம் எடுத்திருக்கேன். பச்சை பயிறு அது ஒரு அரை கிலோ, பாதாம் ஒரு 100 கிராம் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்குங்க. கஸ்தூரி மஞ்சள், பூலான் கிழங்கு ஒரு 200 கிராம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணியே விற்கும், வாங்கிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு அரை கிலோ போட்டுக்கோங்க. பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் நம்ம வந்து அரை அரை கிலோ போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆவாரம் பூவும் ரோஜா இதழும் தாங்க சேர்த்துருக்கேன். ஸ்கின்னில் நல்லா கலருக்கும் மாய்ஸ்சருக்கும் இது நல்லா ஹெல்ப் பண்ணும். நான் வந்து பூவாக வாங்கி தாங்க காய வச்சு எடுத்திருக்கேன். பன்னீர் ரோஸ் தான் நிழல் காய்ச்சலாக போட்டு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஆவாரம் பூ அந்த மாதிரி தாங்க காய வச்சு எடுத்திருக்கேன். இதெல்லாம் நம்ம வெயிலில் காய வச்சுக்கலாங்க. பூ மட்டும் நம்ம நிழல் காய்ச்சலாகவே நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாதாம் சேர்க்கும்போது நம்மளுக்கு ஸ்கின்னு ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். பச்சை பயிறு நல்லா கலர் கொடுக்கும். ரோஸ் பெட்டலும் ஆவாரம் பூவும் கலருக்கும் யூஸ் ஆகும். மற்றபடி நம்மளுக்கு ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லதுங்க. நல்லா காய வச்சு இந்த மாதிரி ஒரு சில்வர் கண்டெய்னரில் போட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி வாங்கிட்டு வந்துடலாம். நல்லா சாஃப்டாக அரைச்சி கொடுக்க சொல்லுங்கள். ரொம்ப நைஸாக இருக்கணும். இதை குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணும்போது நம்ம சலிச்சிட்டு அதை தண்ணியில் குழச்சி உடம்புல அப்ளை பண்ணி ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்து குளிக்க வைக்கலாம். பெரியவங்க சலிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நல்லா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க பொருள் தாங்க, ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நம்மளே தயார் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா வெயில் காலத்துக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.